Hello friends, welcome to Bella's home cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, நெஞ்சு சளி உடல் சோர்வை நீக்கக்கூடிய பாரம்பரியமான அரிசி சுக்கு களி. பனிக்காலம் மழைக்காலத்துக்கு ஏற்ற ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கப் பச்சரிசி 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி எடுக்கும்போது இந்த மாதிரி மாவு பச்சரிசி, குண்டு அரிசி எடுத்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. அளவுகள் எல்லாமே கப்பளவில் சொல்லியிருக்கேன். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே அளவில் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. அரை கப் தண்ணி சேர்த்து எந்த அளவில் விழுது அரைக்க முடியுமோ அந்த அளவில் விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பால் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை கப் பச்சரிசி எடுத்திருந்தோம். 1 கப் அளவு கருப்பட்டி. கருப்பட்டிக்கு பதிலாக மண்டை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சளி பிரச்சனைகளுக்கு கருப்பட்டி தான் ரொம்ப நல்லது. 1 கப் அளவு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம் எதுவும் தேவையில்லை. கருப்பட்டி நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். கருப்பட்டி எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. சூடாக இருக்கும்போதே மெட்டல் வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. தூசு துரும்புதான் இருக்கும், அதுக்காக தான் பாகு காய்ச்சி வடிகட்டி எடுக்கிறோம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவோட 1 கப் அளவு கெட்டியான தேங்காய்பால். தேங்காய்பால் நெஞ்சு சளி பிரச்சனையிலிருந்து நிவாரணம் தரக்கூடியது. தொண்டையில் இருக்கக்கூடிய புண், வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணை ஆற்றக்கூடியது. இதோடவே நம்ம பாகு காய்ச்சி வடிகட்டி வச்சுருந்த கருப்பட்டி சேர்த்துடலாம். சூடு ஆறி தான் சேர்க்கணும்னு இல்லை, அப்படியே கூட சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் சுக்குத்தூள், 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அல்லது 2 பிஞ்சளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் வாசனை பிடிக்கும்னா அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். பாட்டி செய்யும்போது அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் அன்னைக்கு வெந்தயம் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். கலந்து எடுக்கும்போது இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் அரிசி மாவு வெந்து வரும். நான்ஸ்டிக் பேன் அல்லது அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. குக்கரில் கூட செஞ்சுக்கலாம், ஒட்டாமல் வரும். ஸ்டவ் ஆன் பண்ணி முதல்ல தீ அதிகமாக வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சதுக்கப்புறமா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்துக்கோங்க. தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும், அடிப்பகுதியில் கெட்டி பட்டுரும். சூடாக ஆரம்பித்ததுமே அடியில் கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் மிதமான தீயில வச்சுக்கோங்க. 3ல் 1 பங்களவு கெட்டிப்பட ஆரம்பிச்சதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வச்சு கலந்து எடுத்துக்கணும். இப்போ ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. உடல் அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். அலுப்பை நீக்கி உடலுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும்.
ஆங்காங்கே கெட்டிப்படுற மாதிரி இருக்குன்னா பயப்பட வேண்டாம். வெந்து வரும்போது சரியாகி வந்துடும். எல்லாமே கலந்து எடுத்தாச்சு. கெட்டிப்பட்டு வந்திருக்கு. இனி தீயை ஆஃப் பண்ணிடலாம். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கலந்து எடுத்துக்கோங்க. சட்டி சூட்லேயே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டால் போதும். கெட்டிகள்லாம் நீங்கி நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் ஒரு கண்ணாடி பதத்தில் இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு. ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். சுக்கு களி சாப்பிடும்போது சுட சுட சாப்பிடணும். நெஞ்சு சளி, இருமல் பிரச்சனை இருக்கவங்க சூடாக அப்படியே சாப்பிடணும். ஒருவேளை சூடு ஆறுனா கூட இட்லி பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணி சாப்பிடலாம். சுட சுட சாப்பிடும்போது தான் அதனோட பலன்கள் கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு அப்படியே ஒரு கருப்பட்டி அல்வா டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே உளுந்து களி ஒரு வீடியோ இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.